Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிக் பாஸ் சீசன் நைனில் பார்த்தீங்கன்னா ஒரே வந்து அடிதடி சண்டை தாங்க சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து இந்த பார்வதி மேலே வந்து ஒரு பக்கம் சாஃப்ட் கார்னர் இருக்குது, ஒரு பக்கம் வந்து ரொம்ப வஞ்சன்ஸோடு விளையாடினாங்க. யார் வஞ்சன்ஸோடு விளையாடினாங்க பார்த்தீங்கன்னா
சபரி தாங்க. ஏன்னா கேப்டன்சி டாஸ்க்கு அவர் முழு வெறியோடவே அடித்து விளையாடணும் அப்படின்ற கனியினுடைய அட்வைஸ் படி இன்னைக்கு வந்து களத்தில் இறங்கி பார்வதி வந்து தாக்கி விளையாடினாருங்க. அது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. இவர் பிஹேவியரை பார்த்துட்டு திவ்யாவே ஒதுங்கி நின்றுட்டாங்க. ஆனால் பார்வதி வந்து அந்த ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டதுனால கண்ணு கண்ணு மேலே அடிபட்டு கூட அவங்க கிளினிக் போயிட்டு வந்துட்டு கூட என்ன பண்ணாங்க, திரும்பவும் விளையாடுறாங்க. திரும்பவும் விளையாடும் போது கூட ஒரு லேடி, ஒரு பொண்ணு வந்து விளையாடுறாங்களே அப்படின்ற ஒரு ஒரு கன்சர்ன் கூட இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, வேகமாக இடித்து இடித்து தள்ளி வேணும்னே காலை போட்டு மிதித்து இப்படியெல்லாம் ஒரு கீழ்த்தரமாக ஒரு பெண்ணை வந்து தோற்கடித்து விளையாடி அதில் வந்து ஒரு கேப்டன்சியை வந்து ஜெயிச்சு அப்படி என்னத்தை இவர் சாதிக்க போகிறாருன்றது புரியல. ஸோ இவரோட டீமே இப்படி தாங்க இருக்குது. இதில் வந்து எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. கூட வந்து இவ்வளோ நாள் வந்து அப்படியே அப்ராணி மாதிரி ஒரு பூனை போல ஒரு முகத்தை வச்சுட்டு இருந்த விக்ரமோட முகத்திரையும் இன்னைக்கு வந்து பார்வதியால் கிழிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். விக்ரம் ரொம்ப வந்து என்ன சொல்கிறாரு, ரொம்ப இந்த வயலன்ஸை வந்து தூண்டும் விதமாக வந்து நடந்துக்கிறாரு. ஸோ இதுவும் வந்து வீக்கெண்ட் எபிசோடில் கேட்கப்படுமான்றது தெரியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் பெரிய ஸ்மார்ட் பிளே மாதிரி பண்ணுறாரு விக்ரம், அது நல்லா இல்லை. திரும்பவும் வந்து வெறியேற்றுற மாதிரியே பார்வதியை வந்து இன்சல்ட்டிங் பண்ணுற இன்சல்ட் பண்ணுற மாதிரியே நிறைய விஷயத்தில் அவர் வந்து இந்த அடிப்பட்ட இதுவோடவே காயத்தோடு இருக்கும் போதே இவர் வந்து ஒரு மாதிரி கீழ்த்தரமான கேம் பிளே பண்ணுறாரு. அது நல்லா இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற டீம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சபரிக்கு ஆப்போசிட்டாக இப்போ மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சபரியோட வயலண்ட் பிஹேவியர்.
இல்லை வயலண்ட்டு பண்ணுறதுக்கு பண்ணதே தப்பு. இது இல்லாமல் அவள் கண்ணுலாம் வீங்கி கண்ணு கலங்கி இருக்குதே, ஒரு சாரி ஒரு கேட்கறதுக்கு கூட அவனுக்கு மனசு வரலைன்னா என்ன ஒரு கல் நெஞ்சக்காரன் தாங்க சொல்லணும்.
ஆமாம், அவனை அவனுக்கு சாரின்ற வார்த்தையே வாயில வரல. ஆனால் வந்து முகத்தை மட்டும் அப்படியே பாவம் போல வச்சுக்கிட்டான். ஏன்னா வந்து அவன் திரும்ப திரும்ப போயிட்டு பார்வதி கிட்ட பேசும்போது பார்வதி சொல்கிறா, இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொன்னதையும் அவருக்கு அவனுக்கே ஒரு பயம் வந்துருச்சு. உடனே கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க, பிக் பாஸ் நாமினேஷனுக்காக இவங்களை எல்லாரையும் கூப்பிடும்போது கூட ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும், எனக்கு ஆறுதல் வேணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பேசிட்டு போங்க, மக்கள் முடிவெடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அந்த இடத்துல சொன்னது சரியான ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின மாதிரி இருந்தது. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சுதான் செய்கிறான், அவனும் சின்ன பையன் கிடையாது. ஒரு டக்குன்னு ஒரு விளையாட்டு மூடில் துஷார் மாதிரி அது மாதிரி ஆள் கிடையாது சபரி. சபரி நல்லா தெளிவாக யோசித்து அடிச்சே தான் விளையாடுவேன், வரக்கூடாது, கோச்சிக்க கூடாது அப்படின்றது மாதிரி பேசிட்டு அடிப்பட்ட பிறகு அவர் ஒரு வார்த்தையை விடுறாரு.
கேமு கேமுக்கு வந்துட்டு ஆனால் இங்கே இங்கே அடிபடுது, கையில் படுது, காலில் படுதுன்னு I don't care அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறத பார்க்க முடியுது.
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே Red Card கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சபரிக்கு தாங்க கொடுக்கணும். ஏன்னா சபரி தான் ரொம்ப வைலண்ட்டு, உள்ளே வந்து ரொம்ப வஞ்சம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். ஏன்னா பார்வதி மேலே ஓவரால் பார்த்தீங்கன்னா அவங்க தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தெரியும். இப்போ நாங்கள் நிறைய பேர் கூட சொல்லியிருக்கேன் பார்வதி பிஆர்னு. எனக்கு பார்வதி யாருன்னே தெரியாதுங்க. ஆனால் யார் நல்லா விளையாடினாங்களோ அவங்கள நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி தாங்க ஆகணும். ஸோ அந்த விஷயத்தை தான் சொல்கிறோம். இதே மாதிரி திவாகர் கூட சொல்கிறார். அப்போ திவாகருடைய பிஆரும் நாங்கள் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி கமருதீனை பற்றி பேசுகிறோம். ஸோ ஒவ்வொருத்தரை பற்றி நாங்கள் வந்து கோடிட்டு காமிக்கிறோம், இவங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் பண்ணலைன்னு.
ஆமாம், அதுவும் நம்ம வந்து நேர்பட ஸ்ட்ரைட்டாக நம்ம என்ன நம்ம பார்க்குறோமோ அதை பற்றி தான் நம்ம பேச பேசுகிறோம். ஏன்னா இவங்க அப்படியே இருப்பாங்களா, அவங்க இப்படி இருப்பாங்க, ஓ அவங்க அப்படியா, அந்த மாதிரி பேசுறது நம்மளோட சேனல் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ணணுமே நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இந்த வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து இதை பிக் பாஸ் வந்து ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டாப் பண்ண ஸ்டாப் பண்ணணும்னு நாங்கள்லாம் நினைக்கிறோம். ஏன்னா இதை பற்றி பேசுகிறதே நல்லா இல்லை. உள்ளே இருக்கிறது அதுதான் குப்பைகளாக இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி பிக் பாஸ் வந்து ஏதோ நம்ம பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் மாற்றி கொண்டு வந்திருக்காரு. இந்த வைல்டு கார்டு உள்ளே போயிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாறுதலாக இருந்ததுன்றது உண்மைதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வைல்டு கார்டு என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு இந்த பிஹேவியர் பார்த்ததையுமே இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ அட்மாஸ்பியர் நல்லாவே புரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே ச சபரி டீமில் இருந்து நம்ம பார்வதி டீமுக்கு மாறிட்டாங்க. ஸோ பார்வதியோட கை கோர்த்து அந்த அன்பு கேங்குன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த கனி களவாணி கனிக்குழு, அவங்களெல்லாம் வந்து இவ்வளோ நாள் எஸ்கேப் ஆன எல்லாரையும் வந்து நாமினேஷனுக்கு கொண்டு வரணும்னு பிளான் பண்ணி அழகாக சூப்பராக பிளான் பண்ணி கொண்டு வராங்க. இதில் திவாகர் தான் எப்போ பார்த்தாலும் ஒரு சொதப்பு சொதப்பிடுவார். அவரை நம்பி எதுவுமே பண்ணவே முடியாது. பார்த்தா அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம வினோத்தை
ஏன்னா ஏன் திவாகருக்கு வந்து சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது, அதாங்க சொல்லணும்.
இந்த வினோத் மேலே இருக்கிற அந்த கோவத்தில் என்ன பண்ணிட்டாரு, எஃப்ஜேவை நாமினேட் பண்ணுறது பதிலாக ரம்யா வினோத் அப்படின்னு போட்டுட்டாரு. ஸோ எஃப்ஜே வந்து நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிட்டாரு. அமித் வந்து அவரோட இது பிஹேவியருக்கு அவர் நாமினேஷனில் வரா வராமல் இருக்கிறது ரொம்ப வரல, அதுதான் நல்லது, நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாருமே வந்திருக்காங்க. நாலு பேர் இதில் வந்து நாமினேட் ஆகலைங்க. அப்புறம் வந்து ஃப்ரீ பாஸ் யாருக்கு கிடச்சிருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா பிரஜனுக்கு, சாண்ட்ரா வந்து பிரஜனுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ சாண்ட்ராவும் நாமினேட் ஆயிருக்கிறாங்க. சாண்ட்ரா வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, கனி போடுவாங்கன்னு நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தா நிறைய பேர் வந்து சாண்ட்ரா வந்து அந்த டாஸ்க் வந்து சீக்ரெட் டாஸ்க்குன்னு தெரிஞ்சு சொல்லி அதை முடிச்சிட்டாங்க. ஆனால் அதை வச்சே வந்து என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ராவை வந்து எல்லாருமே நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ கனியும் இந்த தடவை வெளியில் வந்திருக்கிறாங்க. பார்ப்போம், மக்களை சந்திக்கிறாங்க. மக்கள் வந்து
இல்லை, கனியாக வந்திருக்காங்களே, இவ்வளோ நாள் தலைமறைவானவங்க எல்லாம் வராங்க. இதனால் மக்களே நல்லா சிந்திச்சு ஓட்டு போட்டு உள்ளே இவ்வளோ நாள் டம்மியாக இருந்தவங்களெல்லாம் வெளியே அமுச்சு விட்டா நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம் அரோ அரோரா, ரம்யா, கனி இவங்களெல்லாம் வந்து வெளியில் எடுத்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சூடு பிடிக்கும். கனியை கனி உள்ளே இருக்கணும். ஏன்னா சாண்ட்ராவால் கனி தாக்கப்படணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். க தாக்கப்படணும்னா வைலண்ட் இல்லைங்க, வயலண்ட் இல்லை, கேமில் கேமில் வந்து அவங்க வந்து நெ நிஜமாக வந்து சாண்ட்ரா பிரஜன்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கக்கிட்ட கண்டிப்பாக ஒரு இருக்குது நல்லா ஒரு விசேஷமாக கேட்பாங்க.
வாயின் வார்த்தை
அவங்க கேள்வி கேட்கும்போது, ஏன்னா இவ்வளோ நாள் கனி மட்டுமே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, கனி மட்டுமே எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இனிமே வந்து சாண்ட்ரா பிரஜன் வந்து கொஞ்சம் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க, திவ்யா இவங்கெல்லாம். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது, சூடு பிடிக்குது ஆட்டோன்றதை. கெமி பண்ணது தாங்க ரொம்ப சூப்பர்வாக இருந்தது. ஏன்னா கெமி வந்து டக்குன்னு வந்து கனி பேரை வந்து நாமினேட் பண்ணுவாங்களான்றது எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்களோட மூவ் நல்லா இருக்குது. இனிமேல் வந்து கெமியும் வந்து ஆட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க, களத்தில் இறங்கியிருக்கிறாங்கன்றதை பார்க்கும்போது ஜாலியாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த குரூப்பில் இருந்த ஒரு ஆடு அவங்க, அந்த ஆடு இப்போ வந்து வெளியில் வந்திருக்குது. பார்ப்போம் அந்த ஆட்டினுடைய கேம் எப்படி போகுதுன்றத. ஸோ அந்த ஆடு வந்து சேர்ந்த இடம் நல்ல இடம் தான். இந்த டீம் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா இன்னும் கேம் வந்து இன்னும் சூப்பராக போகும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சபரி வந்து கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி சாரால் கேட்கப்படணும், கண்டிக்கப்படணும்.
அவனுக்கு உண்மையிலே ரெட் கார்டே கொடுக்கணுங்க.
அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அவரை வெளியில் அனுப்பணும். எப்போ வந்து ஒரு கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக எப்படி வேணாலும் கேமில் வந்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார் பார்வதிக்கு வந்து ரொம்ப அடிபட்டதுனால அவங்க கண்ணு ரொம்ப ஸ்வெல்லாக இருக்குது. ஆனாலும் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக அவங்க வந்து அதை பற்றி பெருசாக எடுத்துக்காம கேம் தான், ஆனாலும் வந்து நீ எதுவுமே இதை பற்றி கன்சர்னே இல்லாமல் திரும்ப திரும்ப என்னை தாக்குனல்ல அப்படின்றது தான் அவங்க கேள்வியாக இருக்குது. குரூப் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, சபரிக்கு ஃபேவராக அந்த இடத்துல பேசுனனால வந்து கேட்கவே இல்லையே, நீங்கள் யாருமே முன் வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தினால அவங்க அழும்போது அந்த கம்ருதீன் தோளில் சாஞ்சிக்கிட்டாங்க. ஸோ கம்ருதீன் மட்டும் அங்கே இல்லைன்னா பாரு வந்து அவங்க அவங்களும் உடஞ்சிருப்பாங்க, அவங்களோட கேமும் வந்து உடஞ்சிருக்கோன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் கூட அவங்க எவ்வளோ வந்து ஒரு ரொம்ப போல்டு பாருங்க, ரொம்ப போல்டாக அதை ஃபேஸ் பண்ணாங்க. ஃபேஸ் பண்ணி எல்லாரையுமே ஃபேஸ் பண்ணாங்க. அவங்களோட நான் கேம் நான் ப்ளே பண்ண தாண்டா வந்திருக்கிறேன், நான் ஒரு நல்ல பிளேயரா அப்படின்றது அந்த இடத்துல தெரிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் வாயை மூடிட்டு இருந்த வில்லனாக இருந்த அந்த விக்ரம் வந்து இப்போதான் வந்து அவருக்கு பேச்சு வருதாமா. இவ்வளோ நாள் வந்து பேச்சே வராத பிள்ளையா இருந்தாராமா. பேசும்போது பிக் பாஸ் பேசும்போது எனக்கு தெரியாது, அப்புறம் மேனேஜர் போஸ்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதெல்லாம் வாய் வந்து கொழுக்கட்டை வச்சுட்டு இருந்தாரு. இப்போதான் அவருக்கு வந்து பேசவே தெரியுது. ஏன்னா பாருன்னு வரும்போது மட்டும் வாய் வாய் பேச வரும். ஏன்னா பாரு தானே நல்ல கேம் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட மோதுனா நம்ம கொஞ்சம் தெரிவோமேன்றதுனால விக்ரம் வந்து என்ன பண்ணுறாரு, இங்கே கொஞ்சம் வந்து இந்த சகுனி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது நல்லாவே இல்லை. ஸோ இவ் இவ்வளோ கேவலமான ஒரு விக்ரம் தான் வந்து இந்த இடத்துல வந்து காட்சியாக இருக்கிறார்.
இதில் பார்த்தீங்கன்னா சபரி வந்து இதுவரையும் பார்வதியாண்ட சாரி சொல்லவே இல்லைங்க. ஏன்னா இது கேமு இப்படி தான் இருக்குன்னு. ஆனால் ரொம்ப ரகடாக ரொம்ப அந்த ரவுடிசத்தோடு தான் விளையாடினா போல். அதை இரண்டு பெண்களோடு விளையாடுறோமே, அந்த நெளிவு சுழிவு இல்லாமல் மற்ற விஷயங்கள்லாம் அக்கா சொக்கான்னு பேசுகிற சபரி இந்த இடத்துல வந்து பார்வதி மேலே ஏற்கனவே இருந்த அந்த உடைய அந்த பொறாமையினுடைய உச்சம் தான் சொல்லணும். அவ்வளோ வாட்டி இடிக்கிறாப்புல, அவ்வளோ வாட்டி தள்ளுறாப்புல, காலை மிதிக்கிறாப்புல, ரொம்ப அது எல்லாருக்கும் எல்லாருக்குமே அப்பட்டமாக தெரியுது. ஆனால் இதை வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் அட்ரஸ் பண்ணணும். அவன் அவனுக்கு red card red card red கார்டுன்றீங்களா, அந்த ரெட் கார்டை இவ இவருக்கு சபரீசனுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆக மொத்த மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.